என் அன்பு செல்வமே, உன் மனதில் இருக்கும் பாரத்தை நான் அறிவேன். நீ இப்போது என்னை நினைத்ததால் தான் நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் வலியின் ஆழம் எனக்கு தெரியும். இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரமில்லை என்பதை நினைவில் கொள். வெயில் இருக்கும்போது மட்டும் துணைக்கு வரும் நிழலை போன்றவர்கள் உன்னை சுற்றி பலர் இருக்கிறார்கள். இருள் சூழும்போது அவர்கள் மறைந்து விடுவார்கள். ஆனால் அந்த இருளிலும் உனக்கு ஒளியாய் நான் இருப்பேன். ஒரு கல் அடிபட்டால்தான் சிலை அழகாகும். அதுபோல உறவுகளின் சொல்லடிதான் உன்னை மனதளவில் வைரம் போல மாற்றும். வலியை வளர்ச்சியாக மாற்று. உன்னோடு பிறக்கும்போது யாரும் வரவில்லை, போகும்போதும் யாரும் வரப்போவதில்லை. இடையில் வரும் உறவுகள் அனைத்தும் மேக கூட்டங்கள் போல வந்து போகும். ஆனால் வானமாகிய நான் உன்னோடு என்றும் இருப்பேன். உனக்கு தீமை செய்தவர்களுக்கு தண்டனை கொடுக்க நான் இருக்கிறேன். நீ உன் கைகளை அழுக்காக்கிக் கொள்ளாதே. நீ தர்மத்தின் பக்கம் நில். காலம் அவர்களுக்கு பதில் சொல்லும். உன் மனதை ஒரு கோயிலாக மாற்று. அங்கு கவலைகளுக்கு இடம் கொடுக்காதே. எதையும் தாங்கும் இதயத்தை உனக்கு நான் தருகிறேன். எழுந்து வா, உன் கடமையைச் செய். என் அன்பு குழந்தையே, உன் உள்ளம் தெளிவு பெறும் வரை நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன். உறவுகளின் சூழ்ச்சிகளையும் மனதின் அலைகளையும் கடக்க நான் சொல்லும் இந்த வாக்குகள் உனக்கு அரணாக இருக்கும். உன் முன்னே சிரித்து பேசி பின்னே குழி பறிப்பவர்களை பற்றி கவலைப்படாதே. அவர்கள் உன்னை வீழ்த்துவதாக நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் உனக்கான புது பாதையை உருவாக்கித் தருகிறார்கள். தீயவர்களை அடையாளம் காட்டவே நான் இந்த சோதனைகளை தருகிறேன். சில உறவுகள் உன்னை தனிமைப்படுத்தும் போது நீ வருந்தாதே. அந்த தனிமையில்தான் நீ உன்னை புரிந்து கொள்வாய். நீ தனியாக இல்லை, நீ என்னோடு நெருக்கமாக இருக்கிறாய் என்று அர்த்தம். சில நேரங்களில் தோற்றுப்போவது போல தெரிந்தாலும் அமைதிக்காக விட்டு கொடுப்பவன் பலவீனமானவன் என்று அர்த்தமல்ல. அவன் மகா ஞானி. கடல் அலைகள் பின்வாங்குவது பயத்தினால் அல்ல, மீண்டும் ஆவேசமாக எழுவதற்கே என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் செல்லமே. விலை உயர்ந்த வைரத்தை தூசியில் போட்டாலும் அதன் மதிப்பு ஒருபோதும் குறையாது. அதுபோல மற்றவர்கள் உன்னை மதிக்கவில்லை என்பதால் உன் மதிப்பு குறைந்து விடாது. உன்னை நீயே குறைத்து மதிப்பிடாதே. இன்று உன்னை அழ வைக்கும் ஒரு விஷயம் இன்னும் சில ஆண்டுகள் கழித்து பார்க்கும்போது உனக்கு சிரிப்பை தரலாம். எல்லாம் கடந்து போகும். உனக்கு உண்மையாக இருப்பவர்கள் எக்காலத்திலும் உன்னை விட்டு போக மாட்டார்கள். இப்போது உன்னை விட்டு விலகிப் போகிறவர்கள் உன் வாழ்க்கை பயணத்திற்கு தேவையில்லாதவர்கள் என்பதே உண்மை. உனக்கு அநீதி இழைத்தவர்கள் எங்கு சென்றாலும் தப்பிக்க முடியாது. பிரபஞ்சத்தின் நீதி மிக துல்லியமானது. யாரையும் அதீதமாக நேசிக்காதே, உனக்கு ஏமாற்றமே மிஞ்சும். யாரையும் அதீதமாக வெறுக்காதே, உன் நிம்மதிதான் பறிபோகும். அனைவரையும் சமமாக பார், உன் உள்ளம் கோயிலாகும்.
இனி எதற்காகவும் உன் கண்கள் கலங்க வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். உன் பாரத்தை என்னிடம் இறக்கி வைத்துவிட்டு நீ நிம்மதியாக உறங்கு. நீ உலகத்தை பார்க்கவில்லை, உன் மனதையே உலகமாக பார்க்கிறாய். நீ எப்போது உன்னை சரியாக புரிந்து கொள்கிறாயோ அப்போது இந்த உலகம் உனக்கு ஒரு விளையாட்டாக தெரியும். உனது போர் வெளி உலகத்தோடு இல்லை, அது உனக்குள்ளேயே இருக்கும் பழைய எண்ணங்களோடுதான். ஒரு பழைய எண்ணத்தை அழிக்கும்போது அங்கே ஒரு புதிய உலகம் பிறக்கிறது. உன் மனதை கொல்லாதே, அதை செதுக்கு. உன் அறிவு ஒரு வெளிச்சம், உன் செயல் ஒரு சக்தி. அறிவும் செயலும் இணையும் இடத்தில்தான் வெற்றி பிறக்கிறது. உன் அறிவை சரியாக பயன்படுத்து. உன் செயலில் நான் இருப்பேன். நீ திடமாக இரு. நீ ஒரு சாதாரண மனித பிறவி அல்ல, பிரபஞ்சத்தின் ரகசியத்தை உணர வந்த ஒரு ஆன்மா. உன் கவலைகளை சாம்பலாக்கிவிட்டு புதிய மனிதனாக எழுந்து நில். நீ சுமந்து கொண்டிருக்கும் இந்த துன்பம் நிலையானது அல்ல. இருள் எவ்வளவு அடர்த்தியாக இருந்தாலும் விடியலை தடுத்து நிறுத்த முடியாது. நடக்கும் எல்லாவற்றிற்கும் நீயே காரணம் என்று உன்னை நீயே சித்திரவதை செய்து கொள்ளாதே. சில விஷயங்கள் கர்ம வினையால் நடக்கும், சில விஷயங்கள் காலத்தின் கட்டாயத்தால் நடக்கும். நடந்தவற்றிற்கு நீ பொறுப்பல்ல, ஆனால் நடப்பவற்றை சரி செய்யும் வலிமை உன்னிடம் உண்டு. நீ யாருமற்ற தனிமையில் சிந்தும் ஒவ்வொரு துளி கண்ணீரையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் உனக்கான ஆசியாக மாறும். உன் வேதனைகளை என்னிடம் கொட்டிவிடு, நான் அதை அமைதியாக மாற்றுகிறேன். உன் வாழ்க்கையில் எத்தனையோ இன்பங்கள் வந்தது, பிறகு அவை போனது. அதேபோல் இந்த துன்பமும் இன்றிருக்கும், நாளை மறைந்துவிடும். காலத்தை நம்பு, காலத்தின் கடவுளான என்னை நம்பு. இப்போது உன் நெஞ்சில் கை வைத்து நான் பாதுகாப்பாக இருக்கிறேன் என்று 3 முறை சொல். அந்த அமைதிக்குள் நான் இருப்பேன். உறவுகள் என்பது ஒரு ஆற்றின் இரு கரைகளைப் போல. சில நேரம் இணையாக வரும், சில நேரம் திசை மாறிப் போகும். இதில் வேதனைகள் எங்கே பிறக்கிறது தெரியுமா? ஒரு கரையை நீ பிடித்து கொண்டு நகரும் ஆற்றை தடுக்க முயலும் போதுதான். நீ ஒருவருக்கு எவ்வளவு செய்தாய் என்பது முக்கியமல்ல, அவர்கள் உனக்கு திரும்பச் செய்வார்கள் என்று நீ எதிர்பார்த்ததுதான் உன் துயரத்திற்கு தொடக்கம். அன்பை செலுத்து, பின் அதை மறந்துவிடு. எதிர்பார்ப்பு இல்லாத இடத்தில் ஏமாற்றமும் இருக்காது. உலகமே மாற்றத்தின் அடிப்படையில் இயங்குகிறது. பழையதை விட்டு விலகாமல் புதியதை அடைய முடியாது. வார்த்தைகளால் சொல்ல முடியாததை உன் மௌனம் என்னிடம் சொல்லும். தினமும் சில நிமிடங்கள் அமைதியாக இரு. பிரபஞ்சத்தின் ரகசியங்களை நான் உனக்கு உணர்த்துவேன். நீ செய்யும் செயலில் பலனை எதிர்பார்க்காதே.
பலனை எதிர்பார்த்தால் அது சுமையாக மாறிவிடும். பலனை துறந்தால் அது வரமாகும். வேகமாக ஓடுவதால் மட்டும் இலக்கை அடைந்துவிட முடியாது. சரியான பாதையில் நடப்பதே முக்கியம். உன் பாதையை நான் அறிவேன். உன் பயணத்தை என்னிடம் ஒப்படைத்துவிடு. அஞ்சாதே. காலத்தின் சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. நல்ல காலம் வெகு தொலைவில் இல்லை. வாழ்க்கை என்பது வெறும் ஓட்ட பந்தயம் அல்ல, அது ஒரு கலை. நீ எதை தேடி ஓடுகிறாயோ அது உனக்குள்ளேயே இருப்பதை உணரும் தருணம் இது. இந்த உடலும் உயிரும் ஐம்பூதங்களின் விளையாட்டு. மரங்கள், செடிகள், விலங்குகள் என அனைத்திலும் இனி என்னை காணப்போகிறாய். அப்போதுதான் உனக்குள் உண்மையான அன்பு பிறக்கும். நிமிர்ந்து நில். உன் முதுகெலும்பாக நான் இருந்து உன்னை தாங்குவேன். கலக்கம் வேண்டாம். புகழ், பணம், அந்தஸ்து என்பவை உன்னை பின்தொடரும் நிழல்கள். நீ வெளிச்சத்தை நோக்கி நடந்தால் நிழல்கள் தானாக உன்னை பின்தொடரும். வெளிச்சத்தை விட்டு விலகி நிழலை தேடி ஓடாதே. நாளை என்ன நடக்கும் என்ற கவலை வேண்டாம். இந்த நிமிடம் உன் கையில் இருக்கிறது. இந்த நொடியை முழுமையாக வாழ்ந்தால் உன் எதிர்காலத்தை நான் செதுக்குவேன். சிற்பம் செதுக்கப்படும் போது கற்கள் படும் அடிதான் அதன் அழகுக்கு காரணம் என்பதை மறந்துவிடாதே என் செல்லமே. நீ இப்போது அனுபவிக்கும் வலிகள் உன்னை ஒரு உன்னதமான சிலையாக மாற்ற நான் நடத்தும் கலைக்கூடம். வலியை வெறுக்காதே, அதுதான் உன்னை மெருகேற்றுகிறது. நீ செய்யும் தான தர்மங்களை விட கோபத்தில் இருக்கும் ஒருவனிடம் நீ காட்டும் சிறு புன்னகையும் பொறுமையும் தான் எனக்கு பிடித்தமான பெரிய பூஜை. தண்ணீரில் வாழும் மீனுக்கு தாகம் எடுப்பதில்லை. அதுபோல என்னுள்ளேயே வாழும் உனக்கு ஏன் தொடர்ந்து பயம் வர வேண்டும்? நீ என்னில் இருக்கிறாய், நான் உன்னில் இருக்கிறேன். நீ ஒரு பிம்பம் அல்ல, நீயே ஒரு பெரும் சக்தி. உலகம் உன்னை பார்ப்பது போல் அல்ல, நான் உன்னை பார்ப்பது போல் உன் வாழ்க்கையை தொடங்கு. உலகம் உனக்கு துன்பம் தருவதாக நீ நினைக்கிறாய், ஆனால் உன் மனநிலை எப்படியோ அப்படித்தான் இந்த உலகம் உனக்கு தெரியும். உன் மனதை சுத்தப்படுத்து. உன் உலகம் ஒரு நந்தவனமாக மாறும். உன் மனதில் உள்ள பழைய நினைவுகள், ஆசைகள், கவலைகள் என அனைத்தையும் நீக்கிவிடு. அந்த வெறுமையில்தான் நான் என் பூரண அருளை நிரப்ப முடியும். காலியான பாத்திரத்தில்தான் அமுதை ஊற்ற முடியும். உன்னை ஏமாற்றியவர்களையும் கைவிட்டவர்களையும் நினைத்து வருந்தாதே. அவர்கள்தான் உனக்கு இந்த தனிமையை அறிமுகப்படுத்தினார்கள். அந்த தனிமையில்தான் நீ உன்னை சந்திக்க முடியும். அவர்கள் உன் பாதையில் இருந்த முட்களை நீக்கியவர்கள் என நினைத்துக்கொள். நீ பேசும் ஒவ்வொரு சொல்லும், நீ நினைக்கும் ஒவ்வொரு எண்ணமும் ஓர் அதிர்வு. நேர்மறையான எண்ணங்களை உன்னை சுற்றி அதிர்வலைகளாக மாற்று. நீ எதை இந்த பிரபஞ்சத்திற்கு தருகிறாயோ அதையே இந்த பிரபஞ்சம் உனக்கு திரும்பத் தரும். விதி என்பது கல் மேல் எழுதப்பட்ட எழுத்து அல்ல, அது மணல் மேல் எழுதப்பட்ட கோடு.
உன் மன வலிமை எனும் காற்றால் அந்த விதியை மாற்றி எழுதும் அதிகாரம் உனக்கு உண்டு. நான் உனக்கு அந்த வரத்தை தருகிறேன். நீ உன்னை ஒரு உடலாகவும் பெயராகவும் மட்டும் பார்க்கிறாய். ஆனால் கோடிக்கணக்கான அணுக்கள் உனக்குள் இடைவிடாமல் ஆடிக்கொண்டிருக்கின்றன. அந்த ஆட்டமே நான் தான் என்பதை நீ உணர்ந்து கொள். நீ தாமரை இலை தண்ணீர் போல இருந்துவிடு. தாமரை தண்ணீரில்தான் இருக்கிறது, ஆனால் அது நனைவதில்லை. நீ இந்த உலகத்தோடு இரு, ஆனால் உன் மனதை உலகத்திடம் இழந்து விடாதே. பந்தத்தில் இருந்தாலும் விடுதலையோடு இருக்க கற்றுக்கொள். நீ மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது உன்னையே நீ மறந்துவிடு. நான் தான் செய்தேன் என்ற எண்ணம் வரும்போது அங்கு இருள் சேர்கிறது. நீ செய்யும் உதவியின் பலனை மறந்துவிடும்போது நீயே ஒரு பெரும் ஒளியாக மாறுகிறாய். நீ எதை தேடுகிறாயோ அதை தேடுவதை நிறுத்திவிட்டு உனக்குள் பார். அங்கே ஒரு பெரும் வெறுமை இருக்கும். அந்த வெறுமை எல்லாவற்றையும் உள்ளடக்கியது. அந்த வெறுமையில்தான் நான் உனக்காக காத்திருக்கிறேன். பயம் என்பது ஒரு மாயை. நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. உன் ஒவ்வொரு மூச்சுக்காற்றிலும் நான் கலந்திருக்கிறேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் என் ஆசி இருக்கிறது. நீ நாளை நடப்பதை நினைத்து கவலைப்படுகிறாய், நேற்று நடந்ததை நினைத்து வருந்துகிறாய். ஆனால் இப்போது என்ற இந்த ஒரு நொடியில்தான் நான் உரைகிறேன். இந்த நொடியை நீ சரியாக கையாண்டால் காலமே உனக்கு அடிபணியும். நீ ஏதோ ஒரு இலக்கை அடையத் துடிக்கிறாய். ஆனால் உண்மையில் நீ இப்போது நடந்து கொண்டிருக்கும் இந்த பாதையே ஒரு இலக்குதான். பயணத்தை ரசிப்பவனுக்கு பாதை பாரமாகத் தெரிவதில்லை. சுமையை தூக்கி எறிந்துவிட்டு உன் பயணத்தை ஒரு கொண்டாட்டமாக மாற்று. நீ எதை பார்க்கிறாயோ அதுவாகவே மாறுகிறாய். நீ குறைகளை தேடினால் இந்த உலகம் உனக்கு குறையாகத்தான் தெரியும். நீ என்னை தேடினால் தூணிலும் துரும்பிலும், ஏன் உன்னை திட்டுபவர்களின் சொல்லிலும் என் குரல் உனக்கு கேட்கும். கல்லில் இருக்கும் என்னை விட உன் கருணையில் நான் அதிகமாக வாழ்கிறேன். நீ ஒரு உயிருக்குச் செய்யும் உதவி 1000 அபிஷேகங்களுக்குச் சமம். உன் இதயத்தை ஈரப்பதத்தோடு வைத்திரு. அப்போது நான் அங்கே குடியேறுவேன். எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த நினைக்காதே. சில விஷயங்களை அப்படியே விட்டுவிடு. ஆற்றில் விழுந்த இலை நீரின் ஓட்டத்தோடு செல்வது போல வாழ்வின் ஓட்டத்தோடு நீயும் இணைந்து செல். நான் உன்னை பாதுகாப்பான கரைக்கு கொண்டு சேர்ப்பேன். பயத்தை எரித்துவிடு. நீ ஒரு மனிதன் அல்ல. நீ என்னிடமிருந்து பிரிந்து வந்திருக்கும் ஒரு பெரும் சுடர். மீண்டும் நீ என்னோடு இணையும் வரை உன் ஒளி குறையாமல் பார்த்துக்கொள். நீ யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. ஏமாற்றம் தரும் வலியை விட எதிர்பார்ப்பு தராத அமைதி மேலானது. இன்று ரணமாகத் தெரிவது நாளை ஒரு அனுபவ பாடமாக மாறும். காலம் எல்லா காயங்களையும் ஆற்றும் வல்லமை கொண்டது. அமைதி இல்லாத இடத்தில் வாதாடுவதை விட மௌனமாக விலகிச் செல்வதே மனதிற்கு நல்லது.
சில நேரங்களில் பதில் பேசாமல் இருப்பதே மிகப்பெரிய மருந்தாகும். உலகம் பெரியது. ஒரு சில உறவுகளின் கசப்பிற்காக மொத்த வாழ்க்கையையும் வெறுத்துவிடாதே. நிழல் தரும் மரமே சில நேரங்களில் இலைகளை உதிர்க்கும் போது மனித உறவுகள் மாறுவதில் ஆச்சரியம் ஏதுமில்லை. மாற்றத்தை ஏற்றுக்கொள்வதே மனதிற்கு நலம். உன் மதிப்பை அறியாதவர்களிடம் உன் அன்பை நிரூபிக்க போராடாதே. தங்கம் குப்பையில் விழுந்தாலும் அதன் மதிப்பு குறைவதில்லை. வலிகளைச் சுமப்பதை விட வலிகளை கடந்து போவதே உண்மையான முதிர்ச்சி. உடைந்த கண்ணாடியை ஒட்ட வைக்க முயற்சிப்பதை விட புதிய பாதையில் நடப்பது சிறந்தது. நீ கேட்டது தள்ளி போகலாமே தவிர தள்ளுபடி செய்யப்படாது. சரியான நேரத்தில் உனக்கான நியாயம் உன்னை வந்தடையும் என் தங்கமே. உன் மனதிற்குள் இருக்கும் தேவையற்ற பயமே உனது முதல் எதிரி. அதை என்னிடம் விட்டுவிடு. நான் உனக்கு துணையாக இருப்பேன். தர்மத்தின் பாதையில் நடப்பவர்களுக்கு சோதனைகள் வரலாம், ஆனால் தோல்வி ஒருபோதும் வராது. நீ எப்போதும் உண்மையை மட்டும் பேசு, அதுதான் உன்னை காக்கும். முயற்சியை கைவிடாதே. ஒரு கதவு அடைக்கப்பட்டால் உனக்கான சிறந்த பாதையை நான் ஏற்கனவே திறந்து வைத்திருக்கிறேன் என்று அர்த்தம். நீ விதைப்பதையே அறுவடை செய்வாய். அதனால் நீ யாருக்கும் தீமை செய்யாதே. அப்போது உன்னை எந்த தீமையும் நெருங்காது. எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் உண்டு. சரியான நேரத்தில் உனக்கான பலன் உன்னை வந்து சேரும். அதுவரை அமைதியாக காத்திரு. உன் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் உன்னை சிதைக்க அல்ல, உன்னை செதுக்கவே என்பதை மட்டும் எப்போதும் மறவாதே. வெளிப்படையான எதிரிகளை விட உன் உள்ளுக்குள் இருக்கும் கோபம், பொறாமை, சோம்பல் ஆகியவற்றை முதலில் வெல்ல பழகு. அவை அழிந்தால்தான் இந்த உலகம் உனக்கு வசப்படும். எல்லாவற்றையும் நீயே சுமக்காதே. நீ உன் கடமையை மட்டும் செய். காளியாக நான் சினம் கொண்டாலும் அது தீமையை அழிக்கத்தானே தவிர உயிர்களை துன்புறுத்த அல்ல. நீயும் பிறரிடம் காட்டும் அன்பையே உனது மிகப்பெரிய ஆயுதமாக கொள். தினமும் காலையில் எழுந்ததும் எல்லாம் நன்மைக்கே என்ற நேர்மறை எண்ணத்துடன் உன் வேலையை தொடங்கு. அதுவே மிகப்பெரிய வழிபாடாகும். அதிகமாக பேசுவதை விட மௌனமாக என்னை கவனி. உன் மனக்குழப்பங்களுக்கு விடை வெளியுலகில் இல்லை. உனது மௌனத்திற்குள் நான் வைத்திருக்கும் ரகசியத்தில் இருக்கிறது. கல் சிலைக்கு முன்னால் நீ தேடும் சக்தி உனக்குள்ளேயே உறங்கிக் கிடக்கிறது. என்னால் முடியும் என்று நீ எப்போது சொல்கிறாயோ அன்றுதான் நான் உனக்குள் விழித்துக் கொள்கிறேன். சில நேரங்களில் ஒரு படி பின்வாங்குவது தோல்வி அல்ல, அது பெரிய வெற்றிக்காக நீ எடுக்கும் இடைவெளி. வேகம் எடுக்கும் புலி பின்வாங்குவது பாய்வதற்காகவே. கலங்காதே, உன் உள்ளத்தில் தைரியத்தை ஏற்றி வை. சோர்வடையும் போதெல்லாம் என்னை நினைத்துக்கொள். உனக்குள் ஒரு மகா சக்தியாய் நான் எழுவேன். இந்த உலகம் உன்னை எப்படி பார்க்கிறது என்பது முக்கியமல்ல, உன்னை நீ எப்படி பார்க்கிறாய் என்பதே முக்கியம். நீ வீழ்ந்திருப்பதாக நினைத்தால் நிச்சயம் வீழ்வாய். வெல்வேன் என்று நினைத்தால் உறுதியாக வெல்வாய். பயம் உன்னை துரத்தினால் நீ நில்லாமல் ஓடு.
அது உன்னை விட்டு விலகிவிடும். பயத்தை எதிர்கொள்ளும் போதுதான் உன் உண்மையான பலம் உனக்கே தெரியும். உனக்குள் ஒரு மகா சக்தி உறங்கிக் கொண்டிருக்கிறது. அதை தட்டி எழுப்ப வேண்டிய நேரம் இது. உன்னால் முடியாதது இந்த உலகில் எதுவுமே இல்லை. உலகம் உன்னை யாரோ ஒருவரைப் போல இருக்கச் சொல்லும். ஆனால் நீ நீயாக இருப்பதே மிகப்பெரிய தைரியம். உன்னைப் போலச் செயல்பட இந்த உலகில் வேறொருவர் இல்லை. நேற்று நடந்தவை கரை படிந்த காகிதம். நாளை என்பது எழுதாத புத்தகம். இன்று என்பது உன் கையில் இருக்கும் பேனா. உனக்கு தேவையான கதையை நீயே எழுது. உன் வெற்றிக்கான உழைப்பு அமைதியாக இருக்கட்டும். ஆனால் உன் வெற்றியின் சத்தம் பேரிரைச்சலாக இருக்கட்டும். இப்போது உனக்கு மலை போல தெரியும் பிரச்சனைகள் இன்னும் ஒரு வருடம் கழித்து பார்த்தால் வெறும் கடுகளவு கூட தெரியாது. அதனால் இப்போது எதற்கும் கலங்காதே. மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பது அவர்களின் பிரச்சனை. நீ உன்னை நேசிப்பதே உன் முதல் வெற்றி. உன்னால் முடியாது என்று சொன்னவர்களுக்கு உன் செயல்களின் மூலம் பதிலடி கொடு. வார்த்தைகளை விட செயல்கள் வலிமையானவை. பாதுகாப்பாக இருக்க நினைத்தால் அங்கேயேதான் நிற்க வேண்டும். முன்னேற நினைத்தால் கால்களை எடுத்து வை. விழ நேரிட்டாலும் எழுந்து ஓடு. ஒவ்வொரு காலையும் நீ புதிதாக பிறக்கிறாய். பழைய தோல்விகளையும் கவலைகளையும் நேற்றோடு புதைத்துவிட்டு புதிய மனிதனாக இன்று எழு. பிரச்சனையை துரத்தினால் அது உன்னை பயமுறுத்தும். அதை திரும்பி பார்த்தால் அது காணாமல் போகும். உன் தைரியம்தான் உன் மிகப்பெரிய ஆயுதம். உன் தலையெழுத்தை யாரோ எழுதுவதாக நினைக்காதே. உன் உழைப்பும் உன் வைராக்கியமுமே உன் விதியை மாற்றியமைக்கும் பேனா. நட்சத்திரங்கள் தெரிய வேண்டுமென்றால் வானம் இருட்டாக இருக்க வேண்டும். உன் வாழ்வில் இப்போது இருக்கும் இருள் நீ பிரகாசிக்கப் போவதற்கான அறிகுறி. நீ எவ்வளவு மெதுவாகச் செல்கிறாய் என்பது முக்கியமல்ல. நீ எங்கும் நின்றுவிடாமல் முன்னேறிக் கொண்டே இருக்கிறாய் என்பதுதான் முக்கியம். உன்னை தூக்கிவிட யாராவது வருவார்கள் என்று காத்திருக்காதே. உன் கைகளை பிடித்துக்கொண்டு நீயே எழுந்து நில். அந்த தைரியம் உன்னை உலகின் உச்சிக்கு கொண்டு செல்லும். உன்னை பற்றி பேசுபவர்கள் பேசிக்கொண்டே இருக்கட்டும். அவர்கள் உன் வளர்ச்சியை பார்த்து ஆச்சரியப்படும் நிலைக்கு நீ உயர வேண்டும். உன் மௌனம் அவர்களுக்கு பதிலடி கொடுக்கட்டும். பாதுகாப்பாக இருக்க நினைத்தால் நீ அங்கேயே தேங்கி விடுவாய். புயலில் சிக்கிய கப்பல்தான் கரையை அடைய போராடும். அந்த போராட்டம்தான் உன்னை ஒரு சிறந்த மாலுமியாக மாற்றும். எதையாவது இழந்துவிட்டேன் என்று கவலைப்படாதே. ஒரு மரம் தன் இலைகளை உதிர்ப்பது புதிய துளிர்களை பெறுவதற்காகத்தான். உனக்குள்ளும் ஒரு புதிய மாற்றம் துளிர்விடப் போகிறது. நீ கவலைப்படுவதால் ஒரு நிமிடம் கூட திரும்பப் போவதில்லை. அந்த கவலையை செயலாக மாற்றினால் ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்கலாம்.
முழு மலையையும் ஏற வேண்டும் என்று நினைக்காதே. இப்போது உன் முன்னால் இருக்கும் ஒரு அடியை மட்டும் தைரியமாக எடுத்து வை. அந்த ஒரு அடிதான் உன்னை உச்சிக்கு கொண்டு செல்லும். உடைந்த கண்ணாடிதான் கூர்மையாக இருக்கும். அதே போல வாழ்க்கையில் அடிபட்ட மனதுதான் மிக வலிமையாக போராடும். உன் காயங்களையே உனது ஆயுதமாக மாற்று. உன்னை யாராவது கிண்டல் செய்தாலோ அல்லது உன்னால் முடியாது என்று சொன்னாலோ அவர்களுக்கு பதில் சொல்லாதே. உன் வெற்றியை பார்த்து அவர்கள் தலைகுனியும் படி செய். சில நேரங்களில் அமைதியாக இருப்பது பலவீனம் அல்ல, அது ஒரு மிகப்பெரிய போருக்கான ஆயத்த பணி. உன் மௌனத்திற்கு பின்னால் ஒரு மாபெரும் வெற்றி ஒளிந்திருக்கட்டும். உன்னை தடுக்கும் தடைகளை மிதித்து எறி. உன் முதுகுக்கு பின்னால் பேசுபவர்களைப் பற்றி கவலைப்படாதே. சிங்கம் திரும்பி பார்த்தால் வேட்டை நின்றே போகும். நீ ஒரு சிங்கம், தைரியமாக முன்னேறிச் செல். நாளை பார்த்து கொள்ளலாம் என்ற எண்ணமே உன்னை கொல்லும் விஷம். எதுவாக இருந்தாலும் இப்போதே செய், இல்லையென்றால் எப்போதும் செய்ய முடியாது. யாரும் உனக்கு துணையில்லை என்று வருந்தாதே. கூட்டத்தில் நடப்பவன் பின்னால் தள்ளப்படுவான். தனியாக நடப்பவன்தான் வரலாற்றில் இடம் பிடிப்பான். வெற்றிக்கு கிடைக்கும் ஒரு தற்காலிக தடைதான் தோல்வி. அது உன்னை சோதிக்கிறது. நீ அதற்கு தகுதியானவனா என்று நீ பயப்படும் அந்த விஷயம் உண்மையில் அவ்வளவு பெரியதா, அல்லது உன் கற்பனை அதை அவ்வளவு பெரிதாக காட்டுகிறதா? உன் பயத்தை உற்றுப்பார். அது ஒரு நிழல் போல மறைந்துவிடும். நீ எதற்கும் கலங்காதே. உறவுகள் என்பது கர்ம வினைகளின் தொடர்பு. ஒருவன் உன்னை காயப்படுத்துகிறான் என்றால் அவன் உனக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கிறான் என்று பொருள். உன்னை தூற்றுபவர்கள் முன்னால் நீ உயர்ந்து நிற்பதே உனக்கான வெற்றி. கடமையைச் செய், ஆனால் கைமாறு கருதாதே. உறவுகளிடம் அதிகம் எதிர்பார்ப்பதே துயரத்திற்கு தொடக்கம். உலகம் உன்னை கைவிட்டாலும் உன் உள்ளிருக்கும் நான் உன்னை கைவிட மாட்டேன். உன் கண்ணீரை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். காலச்சக்கரம் சுழலும். உன்னை நோகடித்தவர்கள் உன் மதிப்பை உணரும் காலம் வரும். அதுவரை அமைதியாக உன் பாதையில் நட. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது பாதி மனவலியை குறைக்கும். தினமும் 10 நிமிடம் அமைதியாக அமர்ந்து ஓம் காளி என மனதிற்குள் சொல். உன்னை காயப்படுத்தியவர்களை மன்னித்துவிடு. அது அவர்களுக்காக அல்ல, உன் மன நிம்மதிக்காக. என் செல்லமே, நீ எப்போதும் நல்லதையே நினைத்து நல்லதே செய். உனக்கு நடப்பவை அனைத்தும் நல்லதாகவே மாறும் என் தங்கமே.